Hello all, welcome to Sendhur institute. இன்றைக்கி நம்ம கிளாஸ் ஃபைவ்ல ட்ரேசிங் எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? ஒயிட் கார்பன், எல்லோ கார்பன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ட்ரேசிங் பேப்பர், இதை பட்டர் ஷீட் அப்படின்னு கேட்டாலுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஒயிட் கலர் கிளாத் எடுத்திருக்கனால எல்லோ கலர் கார்பன் தான் யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் பின்ட்ரெஸ்ட்டுன்னு சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சர்ச் பண்ணதும் இந்த மாதிரி நான் ஓப்பனில் இருக்கனால, ஆல்ரெடி ஓப்பனில் இருக்கனால எனக்கு ஓப்பன்னு காமிக்குது. அதுக்குள்ளே போயிட்டு சர்ச்சில் உங்களுக்கு என்ன மாதிரி டி ட்ராயிங் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் டால் ட்ராயிங் அப்படின்னு போடுறேன். இந்த மாதிரி நிறைய வருது. இதில் பார்த்திங்கன்னா கீழே மூணு புள்ளி இருக்கும். டச் பண்ணி டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, bird drawing, cat drawing, dog drawing, இந்த மாதிரி எந்த ட்ராயிங் வேணுமோ அந்த மாதிரி போட்டு பக்கத்தில் ட்ராயிங்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதை டவுன்லோட் மூணு புள்ளி கீழே இருக்கு இல்லையா, டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும், உங்கள் கேலரிக்கு வந்துடும். இப்போ உங்கள் கேலரியில் இருக்குது அப்படின்னா இது மேலே அப்படியே துணிக்கு கீழே நீங்கள் அப்படியே வச்சு பண்ணும்போது, ட்ராயிங் பண்ணும்போது ஷேக் ஆகும், நகர்ந்துடும், பக்கத்தில் இருக்கிற ஃபோட்டோவுக்கு போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மறுபடியும் ப்ளே ஸ்டோர் போயிட்டு ப்ளே ஸ்டோரில் பேப்பர் காப்பி ஆப் அப்படின்னு நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பிஏபிஆர் பேப்பர் சிஓபிஒய் காப்பி. உங்களுக்கு இதில் கரெக்டாக தெரியல அவ்வளோவா. நானும் இதையுமே ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கனால ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த காப்பி ஆப்குள்ளே போனதுக்கப்புறமே கா ஓகே I got இட்னு கேட்கும். அதை டிக் பண் அதை டச் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெரிய சைஸாக வேணும்னா பெருசாக நல்லா ஜூம் பண்ணிக்கலாம், இல்லை சின்னதாக வேணும்னா சின்னது பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ கீழே பார்த்திங்கன்னா நிறையா ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நமக்கு எதுவுமே தேவைப்படாது. ரொட்டேட் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் தேவைப்படும். நமக்கு தேவை நகராமல் இருக்கிறதுக்காக லாக் மட்டும்தான். இப்போ மேலே பார்த்திங்கன்னா லாக் சிம்பிள் இருக்குது. அதை டச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நகர்த்தி பார்த்திங்கன்னா நகராது, லாக் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ட்ரேசிங் பேப்பரோ இல்லைனா பட்டர் பேப்பர் ரெண்டுமே ஒன்று தான். இந்த மாதிரி பேப்பரை அந்த ஃபோனுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் ட்ரேஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை எனக்கு இந்த ட்ரேசிங் பேப்பர்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே ஃபோனை வந்து டைரெக்டாக வந்து கிளாத்துக்கு அடியில் வச்சும் பண்ணலாம். அதையுமே சொல்கிறேன். அதை விட இந்த ட்ரேசிங் பேப்பரில் வச்சு பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே பேப்பர் வச்சதுக்கப்புறமா நம்ம பென்னில் வந்து மார்க் பண்ணுவோம். அப்போ நகராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த லாக் பண்ணுறது. இது ஃபுல்லாகவே அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே ட்ரா பண்ணிக்கோங்க. நான் சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குமே இதே மாதிரி தான் ட்ரேஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும். நான் இப்போ எடுத்திருக்க டிசைன் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் வராது. நீங்கள் ஒர்க் பண்ணும் போது எனக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் போட்டு அனுப்பணும். இது வந்து நிறைய டைம்லாம் எடுக்காது. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டிச்சுன்னு போட்டிங்கன்னா கூட நீங்கள் கிளாஸை வந்து டூ மந்த்தில் கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
இப்போ ஃபோனில் வச்சு ட்ரேஸ் பண்ணுறனால நமக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் கிடைக்காது. நீங்கள் ஒரு அஞ்சு பிக்சர் ஆறு பிக்சர் செலக்ட் பண்ணிவிட்டு கடையில் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் ரெண்டு பிக்சர் வர மாதிரி எடுத்திங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் வரும். கடையில் பிரிண்ட் எடுக்கிற இடத்துலையே சொன்னிங்கனாவே அவங்க உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ பேப்பர் காப்பி ஆப்பில் ஒரு ட்ராயிங்கை வந்து லாக் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சைடில் வால்யூம் பட்டனை நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு இன்ட்டு மாதிரி இருக்குல்ல, அதை டச் பண்ணி எஸ் கொடுத்திங்கன்னா அது லாக் வந்து ரிலீஸ் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் ட்ரேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஒர்க் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் கிடைக்கும். இந்த டிசைன் வந்து இந்த கொடி டிசைன் ப்ளவுஸுக்கெலாம் போடுறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இதையுமே நான் சொல்லி கொடுத்தேன். ப்ளவுஸ் ஒர்க் பண்ணும்போது நான் அப்பயுமே நான் சொல்லி கொடுப்பேன். இதை வந்து கம்பல்சரி பதினஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். டூ மந்த்தில் கம் கிளாஸை வந்து கண்டிப்பாக முடிச்சிடலாம் தாராளமாக. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. ஸ்டிச்சஸ் போட்டிருக்கணும். அதே மாதிரி ஒரு இமேஜ் எடுத்து டிசைன் பண்ணியிருக்கணும். குரூப்பில் எந்த டவுட்னாலுமே கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கார்பன் பேப்பரில் எப்படி ட்ரேஸ் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லோ கார்பன் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் கிளாத் எடுத்தனால அந்த எழுத்து வந்து மேல் பக்கமாக இருக்கணும். அதுக்கு மேலே ட்ரேசிங் பேப்பர் நம்ம ட்ரா பண்ணி வச்சுருக்கிறத வந்து பின் போட்டு செக்யூர் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ட்ராயிங் பண்ணும்போது நகரும். நான் இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்திருக்கேன். நாலு பக்கமுமே போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும் நம்ம ட்ரா பண்ணும்போது. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா குரூப்பில் கேளுங்க. நிறைய மெசேஜஸ் நிறைய கால் வந்துகிட்டே இருக்குது ஃப்ரீ கிளாஸ்க்கு. இந்த இந்த ஃப்ரீ கிளாஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப லிமிட்டடாக தான் ஐம்பது பேர்த்துக்கு தான் எடுக்க போகிறேன். அதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட சீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு பின் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு பெனில் நல்லா டார்க்காக வந்து ட்ரா பண்ணணும். அது மேலேயே டார்க்காக ட்ரா பண்ணும்போது தான் அந்த அச்சு வந்து கீழே விழுகும், கிளாத்தில் வந்து தெரியும். ஓகேங்களா? அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம ட்ரா பண்ணும்போது அப்படியே கிளாத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இது அப்படியே ட்ரா பண்ணுங்கள். அதில் ஒரு டாட் இருந்தால் கூட அதில் அப்படியே வச்சு ட்ரா பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் தான் இது. நீங்கள் ஃபோனை வச்சு அப்படியே கிளாத்தில் ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு அந்த பர்ஃபெக்ஷன் கரெக்டாக வராது. ஃபோனை வச்சு நம்ம எதுக்காக ட்ரேஸ் பண்ணுறோன்னா, ஏதாச்சும் கொடி டிசைனோ ஒரு ஃப்ளார் டிசைனோ ஒரு சின்ன எலமெண்ட்டுக்கு மட்டும்தான் ஃபோனை அப்படியே டைரெக்டாக கிளாத்தில் வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ட்ரேஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து பாருங்கள். கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னா மட்டும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்கள். எடுத்ததுமே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரிமூவ் பண்ணிங்கன்னா ஒரு சமயம் அது விழுகாமல் கூட இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் ட்ரா பண்ணியிருக்க சைஸ் வந்து சின்ன சைஸு.
நீங்கள் பதினஞ்சு சென்டிமீட்டர் போட்டு அனுப்பணும். நான் ஸ்டிச்சஸ் சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஏன் ட்ரேசிங் சொல்லி கொடுத்தேன்னா, ட்ரேசிங் கண்டிப்பாக ஒரு ஸ்டிச் எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்ரேசிங் இல்லாமல் இருக்காது. ஓகேங்களா? அதனால தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இதை நீங்கள் அப்படியேவும் இந்த பிக்சரை வந்து கிளாத்துக்கு அடியில் வச்சும் பண்ணலாம். அதையுமே நான் சொல்கிறேன். இப்படி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெருசாக நீங்கள் வந்து வச்சுருந்தாலுமே அந்த நம்ம ட்ரா பண்ணதுக்கப்புறம் கிளாத்தில் வந்து சின்ன ஒரு டாலாக தான் தெரியும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஸ்டிச் போடும் போது இன்னுமே கஷ்டமாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏதாச்சும் கொடி டிசைனோ இல்லை பீகாக் டிசைனோ ஒரு சின்ன மோட்டிஃபாக வேணும் அப்படிங்கும் போது மட்டும் ஃபோனில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் ட்ரா பண்ணியிருக்க டாகே வந்து சின்னது தான், உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் ப்ரிண்ட் அவுட் எடுத்து பண்ணுறதா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லிமிட்டட் சீட்ஸ் மட்டும்தான்.